Hello friends, welcome to K Guru Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group two, group two A and group four. இதில் எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, உங்களுடைய அந்த சிலபஸில் கலைச்சொல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஓகேவா? கலைச்சொல்லை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா கலைச்சொற்களையும் தரவாக படிச்சிருங்க. ஸோ அதை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா தான் OUTSOURCE வந்து வரணும். ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா OUTSOURCE சார்ந்த சில கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து அக்கௌண்ட் அப்படின்ற வார்த்தையில தொடங்கக்கூடிய ஐம்பத்தெட்டு கலைச்சொற்களை வந்து பார்த்துருந்தோம். ஓகேவா? சப்போஸ் யாராவது அதை பார்க்கல அப்படின்னா நான் அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் கோ த்ரூ பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்சல்யூட்ன்ற வார்த்தையில தொடங்கக்கூடிய முப்பத்தாறு கலைச்சொற்களை பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வீடியோ ரொம்ப நேரம் இருக்காது, ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். ஸோ இந்த பத்து நிமிஷத்தில் ஷார்ட்டாக இந்த அப்சல்யூட்ன்ற வார்த்தையில தொடங்கக்கூடிய கலைச்சொற்களை பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம குயிக்காக பார்க்க போகிறோம். அண்ட் வந்து ஒன்னோட ஒன்று கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் இதுலேருந்து ஏதாவது கலைச்சொல் கேட்கும் பொழுது நம்ம அந்த கம்பேர் பண்ண விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஸோ ஆப்ஷன் வச்சு ஈஸியாக என்ன பண்ணலாம், உங்களால் ஆன்சரை சூஸ் பண்ண முடியும். ஓகே, சரி, இப்போ நம்ம வந்து இந்த கலைச்சொற்களை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அப்சல்யூட். ஸோ அப்சல்யூட் அப்படின்னா என்ன நமக்கு தெரியும். ஒரு விஷயம் முழுமையான ஒரு விஷயத்த நம்ம அப்சல்யூட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முற்றிலும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னது? முற்றிலும். இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, ஐயத்திற்கு இடமற்ற, அப்புறம் தனித்த. ஸோ அப்சல்யூட் அப்படின்னா தனித்த, தனி அப்படின்ற இன்னொரு மீனிங்கும் இருக்கு. முற்றிலும், முழுமையம், முழுமை, முழு. ஸோ இது மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம், அதுவும் அதோட பொருள் தான். அடுத்தது ஐயத்திற்கு இடமற்ற, அப்போ சந்தேகத்திற்கு இடமற்ற அப்படிங்கிறதும் என்னது, அப்சல்யூட்டினுடைய பொருள் தான். ஓகேவா? அடுத்தது அப்சல்யூட் ஆக்டிவிட்டி. ஸோ ஆக்டிவிட்டி அப்படின்னா நம்ம ஒரு செயலை சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ஒரு செயலை குறிச்சிருக்கு. ஆனால் செயலை நம்ம வினை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்போ இந்த இடத்துல வினைத்திறன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அப்சல்யூட் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத தனி வினைத்திறன்னு கொடுத்துருக்காங்க. அது ஏன் தனி வினைத்திறன்? அப்சல்யூட் அப்படின்னா தனிங்கிற பொருளும் உண்டு, அதனால தனி வினைத்திறன் அப்படின்னு இருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க, அப்சல்யூட் அசம்பிளர். அது என்ன அசம்பிளர்? அசம்பிளர் அப்படின்னா ஒரு விஷயத்த ஒன்னோட ஒன்று இப்படி அடுக்கி வைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இங்கே பாருங்க, பொறி மொழியாக்கி. ஸோ பொறி அப்படின்னும் பொழுது இன்ஜினியர்ஸ் நம்ம சொல்லலாமா? ஸோ இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிவில் இன்ஜினியர்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்ஜினியர்ஸை பொறுத்த வரைக்கும் சிவில் இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணுவாங்க, கட்டடம் கட்டுவாங்க. ஒன்னோட ஒன்று அடுக்கி அந்த கட்டடத்துக்கான பிளானிங்கை மேக் பண்ணி தருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு இந்த பொறி மொழியாக்கி அப்படிங்கிறது ஞாபகம் வரும். ஓகேவா? ஆனால் இது மொழியாக்கின்றத மட்டும் ஸ்பெஷலாக நோட் பண்ணிக்கணும், ஏன்னா அது சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஓகேவா? அடுத்தது அப்சல்யூட் அத்தாரிட்டி. அத்தாரிட்டி அப்படின்னா அதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முழுமையான ஒரு அதிகாரம் உடைய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டா? அப்சல்யூட் அத்தாரிட்டின்னும் பொழுது முழுமையான முழு அதிகாரம் பெற்ற நபர், பெற்ற அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது அப்சல்யூட் கான்ஸ்டிபேஷன். கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது வந்து இந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை தான் சொல்லுவோம் முழு மலக்கட்டு. அடுத்தது அப்சல்யூட் டிஸ்சார்ஜ், முழுமையான விடுவிப்பு. ஓகே, ஸோ இது ரெண்டையும் ஒன்னோட ஒன்று கம்பேர் பண்ணி நீங்கள் என்னோட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அப்சல்யூட் டிஸ்பிளேஸ்மெண்ட்ஸ். டிஸ்பிளேஸ்மெண்ட்னா தெரியும், இடப்பெயர்ச்சி. அப்சல்யூட் அப்படின்னும் போது சார்புலா இடப்பெயர்ச்சிகள். அடுத்தது அப்சல்யூட் த்ரோட், கடும் வறட்சி. அப்சல்யூட் கிராவிட்டி, முழு ஈர்ப்பு. ஸோ கிராவிட்டி அப்படின்னா தெரியும், ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது, கிராவிடேஷன் ஃபீல்டு ஃபோர்ஸ் இதெல்லாம் ஞாபகம் இருக்கு இல்லையா? ஸோ கிராவிட்டியை பற்றி படிச்சிருப்பீங்க. ஸோ அப்போ கிராவிட்டி அப்படிங்கிறது ஈர்ப்பு விசை தொடர்புடையது. அப்போ ஈர்ப்பு. அப்சல்யூட் கிராவிட்டின்னும் பொழுது முழு ஈர்ப்பு. ஓகே, அடுத்தது ஹார்ட்னஸ். அப்சல்யூட் ஹார்ட்னஸ். ஹார்ட்னஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வன்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல வன்மைங்கிறது எதை குறிக்குதுன்னா ஒரு க்ரூவல் அப்படின்னு சொல்லலாம், க்ரூவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஹார்ட்னஸ்னால் உங்களுக்கு தெரியும் அதனுடைய பொருள் என்னன்னு. ஒரு விஷயம் க ஒரு ஹார்டாக இருக்கிற ஒரு சர்ஃபேஸை கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்சல்யூட் ஹார்ட்னஸ் அப்படிங்கிறது வந்து தனி வன்மை, முழு வன்மை. அது ஏன் ரெண்டு வந்திருக்கு? தனி முழுன்ற வார்த்தை ரெண்டுமே என்னது? அப்சல்யூட்டினுடைய பொருள். ஓகே, அடுத்தது அப்சல்யூட் ஹியூமிடிட்டி. அப்சல்யூட்ன்றதுக்கு முழு அப்படின்ற பொருள், ஹியூமிடிட்டிக்கு வந்து என்னது? ஈரப்பதம் அப்படின்ற பொருள். Okay, next absolute hydraulic gradient, முழு நீர்மட்ட சரிவு வாட்டம். ஓகே, ஹைட்ராலிக், ஹைட்ரா அப்படிங்கிறது நீரை குறிக்கக்கூடியது, கிரேடியன்ட் அப்படிங்கிறது அந்த நீர்மட்ட சரிவு வாட்டத்தை குறிக்கக்கூடியது. ஓகே, கிரேடியன்ட்னா சரிவு வாட்டம், ஹைட்ராலிக் கிரேடியன்னா நீர்மட்ட சரிவு வாட்டம், அப்சல்யூட் ஹைட்ராலிக் கிரேடியன்னா முழு நீர்மட்ட சரிவு வாட்டம். ஓகே, அடுத்தது பாருங்க அப்சல்யூட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ இப்போ ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம், செயல்முறைன்னு சொல்லுவோம். அந்த ப்ரொசீஜரை செய்யறதுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா? செயல்முறைன்னு சொல்லலாம், இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லலாம். இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது இங்கே வந்து நெறி கட்டளை அப்படின்றது. ஓகேவா? ஓகே, அப்சல்யூட் லைட் ரெக்யர்மெண்ட்னும் போது தனி, அப்சல்யூட்னா தனி, லைட்னா ஒளி, ரெக்யர்மெண்ட்னா தேவை. ஓகேவா? அடுத்தது அப்சல்யூட் லவுடர், நெறியேற்றி. அடுத்தது அப்சல்யூட் மெஜாரிட்டி, தனி பெரும்பான்மை. அப்சல்யூட் மெஜாரிட்டினா என்னது? தனி பெரும்பான்மை. மெஜாரிட்டினா உங்களுக்கு தெரியும் பெரும்பான்மை அப்படிங்கிறது. அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படின்னும் பொழுது தனி பெரும்பான்மை. ஓகேவா? அடுத்தது அப்சல்யூட் மினிமம். மினிமம் அப்படின்னா குறுமம், அப்சல்யூட் மினிமம் அப்படின்னும் பொழுது மிக குறுமம். ஓகேவா? அடுத்தது பாருங்க அப்சல்யூட் மாடியூல், தனி மீள்நிலை. அப்சல்யூட்னா தனி, மாடியூல் அப்படிங்கிறது வந்து மீள்நிலை. அப்சல்யூட் மோனோபோலி, அப்சல்யூட் அப்படிங்கிறத முழு அப்படின்னு சொல்லலாம். கரெக்டா? இப்போ முழு தனியுடைமை. அடுத்தது ஈடில்லா விற்பனை, முழு தனியுடைமை அல்லது ஈடில்லா விற்பனை ரெண்டுமே கரெக்ட். ஓகேவா? அப் அப்சல்யூட் ஆக்குபென்சி ரைட், முழு கையுடைமை உரிமை.
அப்சல்யூட் ஆக்குபென்சி டெனன்ட், குடி கூலிக்காரர், குடி கூலிக்காரர். ஓகேவா? அடுத்தது அப்சல்யூட் ஓனர். ஓனர்னா தெரியும், உரிமையாளர். அப்சல்யூட் ஓனர் அப்படின்னும் போது முழு உரிமையாளர். அப்சல்யூட் பாத், அப்சல்யூட்னா தனின்னு தெரியும், பாத்துனா பாதைன்னு தெரியும், இன்னொன்று வழின்னும் தெரியும். அப்சல்யூட்டுங்கிறதுக்கு முழு தனிங்கிற ரெண்டு பொருளும் உண்டு. அப்போ அப்சல்யூட் பாத்தை நம்ம முழு பாதைன்னும் சொல்லலாம், தனி வழின்னும் சொல்லலாம், ரெண்டுமே கரெக்ட். ஓகேவா? சரி, அடுத்தது அப்சல்யூட் பவர். பவர்னா அதிகாரம், பலம் அப்படின்னு சொல்லலாம். அப்சல்யூட் அப்படின்னும் போது முழு அதிகாரம், தனி பலம், ரெண்டுமே பொருள் வரும். ஓகேவா? ரெண்டுமே கரெக்டும் கூட. அடுத்தது அப்சல்யூட் ப்ரையாரிட்டி. ப்ரையாரிட்டி அப்படின்னும் போது என்ன சொல்லலாம்? முன்னுரிமை தருதுன்னு சொல்லலாம். அப்சல்யூட் ப்ரையாரிட்டி அப்படின்னும் பொழுது தனி முன்னுரிமை அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது முழு முன்னுரிமை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்சல்யூட்டுக்கு என்ன பொருள்? முழுன்ற பொருளும் உண்டு. அடுத்தது அப்சல்யூட் ரிஸ்க். ரிஸ்க்னா என்ன? ஒரு விஷயம் தடைபடுறது, இல்லை அதுக்கு ஏற்படுற அந்த சேலஞ்சான விஷயத்த நம்ம ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். அதுக்கு ஏற்ப தடை வர்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ ரிஸ்க் அப்படிங்கிறத இங்கே இடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்சல்யூட் ரிஸ்க்குங்கிறத தனி இடர் வாய்ப்பு. ஸோ வந்து வாய்ப்புல தான் எப்போதுமே ரிஸ்க் இருக்கும். ஸோ அப்போ தனி இடர் வாய்ப்பு. Next absolute space. Space அப்படின்னா வெளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்சல்யூட் ஸ்பேஸ் அப்படிங்கும்போது பெருவெளி, தனித்த வெளி, ரெண்டுமே கரெக்டு. ஓகே, அடுத்து பாருங்க அப்சல்யூட் டெம்பரேச்சர். டெம்பரேச்சர்னா வெப்பநிலை. அப்சல்யூட் அப்படின்னும் பொழுது முழு வெப்பநிலை. அப்சல்யூட் ட்ரூத், ட்ரூத்னா உண்மை. அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னும் போது நிலை உண்மை. அப்சல்யூட் ஜீரோ, தனி சுழி. ஓகேவா? நெக்ஸ்ட் அப்சல்யூட்லி அப்படின்னா முற்றிலும். நெக்ஸ்ட் பாருங்க அப்சல்யூட்லி அன்அவாய்டபுள். அவாய்டு அப்படின்னா தவிர்க்கிறது, அன்அவாய்டபுள் அப்படின்னா தவிர்க்க முடியாதது. ஓகேவா? அப்சல்யூட்லி அன்அவாய்டபுள் அப்படின்னா முற்றிலும் தவிர்க்க இயலாதது. ஓகே, அடுத்தது அப்சல்யூஷன், பாவ கழுவாய். ஓகே, அடுத்தது அப்சல்யூட்டிஸ்ட், தன்னை பற்றியே எண்ணக்கூடியவர். அப்சால்வ் அப்படின்னா அந்த கடமையிலிருந்து வழுவியவரை மன்னித்து விடு அல்லது விடுவி. ஸோ ரெண்டுமே சொல்லலாம். அப்சால்வர் அப்படின்னும் பொழுது விடுவிப்பவர். ஸோ விடு அப்சால்வ் அப்படின்னா விடுவிச்சிடுறது, யார் விடுவிக்கிறாங்களோ அவங்கள அப்சால்வர் அப்படின்னு சொல்லலாம். அப்சல்யூட்டிஸ்ட். ஸோ இதோட முடிஞ்சுது. ஸோ எக்ஸ்ட்ராவே ரெண்டு பார்த்துட்டோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டோட்டலாக முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு பார்த்துருக்கோம். இருந்தாலும் ஓகே, முப்பதுக்கும் மேற்பட்ட கலைச்சொற்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதை வந்து அடிக்கடி ரிவிஷன் பண்ணிக்கோங்க, முடிஞ்சதுன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த இந்த கலைச்சொல்லேருந்து நான் உங்களுக்கு மூணு கொஷின் கேட்க போகிறேன். இந்த மூணு கொஷினுக்கு நீங்கள் ஆன்சரை வந்து கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது மூலமாக எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தது அண்ட் எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்கிற எல் ரெண்டு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா absolute truth, next absolute priority, And third one is absolute monopoly. Okay friends, மூணுக்கும் ஆன்சர் வந்து கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஓகே.
அடுத்த செட் ஆஃப் வேர்ட்ஸில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kamali from K Guru Academy. Thank you.